கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு பூஜை முறை மற்றும் அமாவாசையில் ஆஞ்சநேயருக்கு போடுகின்ற மலை பூஜை முறை, இதெல்லாம் எனக்கு தெரிந்து எப்பொழுதோ பல வருடங்களுக்கு முன்பாக நாங்கள் செய்த பூஜை முறை. அந்த ஒரு பூஜை முறையை இன்றைய தினம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றது ஒரு சங்கல்பம். அது மட்டும் இல்லாமல் சில அரிய செய்திகளையும் நான் இதில் வந்து சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் நிறைய வீடியோக்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை செய்தீங்கன்னா உடனடி பலன் என்பது கிடைக்கும். ஏன்னா அனைத்து பூஜைகளும் நம்முடைய ரிஷிகள் வந்து சொன்னது. காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா பெரியவாவினுடைய ஸ்ரீமடம் இருக்கும். அதற்கு பக்கத்தில் தேனாம்பாக்கம் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு அற்புதமான கிராமம் இருக்குது. அந்த இடத்துல பெரியவா பல வருடங்கள் தங்கியிருந்தார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரியவா பயன்படுத்திய மேனா, கட்டில், பெரியவா உடுத்திய துணிகள் எல்லாமே அங்கே இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். ரொம்பவே அற்புதமான ஒரு இடம். இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு ரம்மியமான இடம். ஒரு குளம் இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். அங்கே வேத பாடசாலையும் இருக்குது. பார்ப்பதற்கே ரொம்ப அழகாக இருக்கும். வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே கிடையாது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பெரியவா பல காலம் தங்கி இருந்தார். அங்கே வந்து ஒரு அறை இருக்கும். அந்த அறையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு தலை நாகம் மாதிரி ஒரு இது இருக்கும். அதாவது பித்தளையில் செய்யப்பட்ட ஒரு உருவம் இருக்கும். அதற்கு கீழே பெரியவாவினுடைய பாதுகை வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல தான் பெரியவா இருந்திருக்கார். இருந்து அங்கே ஒரு ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல் வழியாக அங்கே ஒரு விநாயகரை பிரதிஷ்டை செய்திருப்பாங்க வெளிப்புறத்தில். வெளிப்புறத்தில் அங்கே வந்து பெரியவா வந்து விநாயகரை பார்த்து எப்பொழுதும் நமஸ்காரம் செய்து கொண்டு இருப்பார். அப்படி இருக்குன்ற சமயத்தில் காமாட்சி அம்பிகை வந்து ஊர்வலமாக வந்திருக்கிறாங்க வரதராஜ பெருமாள் கோவில் அந்த சன்னதி தெருவில். அந்த ஒரு சத்தம் கேட்ட உடனே பெரியவாவுக்கு காமாட்சி அம்பிகையை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை ஏற்பட்டது. ஆனால் பார்த்தீங்கன்னா அம்பிகை வந்து சீக்கிரமாக போயிடுவாங்க, டைம் ஆகிடும் நம்ம இங்கேருந்து போகிறதுக்குள்ளே அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்ன செய்தார்னா ஒரு தேங்காயை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய விநாயகருக்கு உடைச்சிட்டு அங்கே போனார். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அம்பிகை நகரவே இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா அங்கே வந்து ஊர்வலத்தில் வரும்போது யானைகள் குதிரைகள்லாம் வரும். அதில் ஒரு யானை வந்து அப்படியே கீழே படுத்து இருக்கான். கப கபன்னு பெரியவா போயிட்டு அம்பிகையை தரிசனம் பண்ணிட்டு அந்த யானையை தடவி விட்டுட்டு அதற்கு வந்து ஒரு வாழைப்பழத்தை கொடுத்த உடனே தான் அது எழுந்து போச்சாம். அதற்கு பிறகு வந்து அம்பிகையும் போயிருக்கிறாங்க. விநாயகர் வந்து தேங்காயை உடைத்ததுனால அந்த விநாயகர் பார்த்தீங்களா அங்கே போயிட்டு யானையாக, யானையும் விநாயகர் தானே, அங்கே போயிட்டு பெரியவா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு நடந்த ஒரு உண்மை சம்பவம் இது. இதில் வந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா விநாயகரை வேண்டி செய்கின்ற அனைத்து விஷயங்களும் நமக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படின்றது நமக்கு தெரிய வருது. அந்த விநாயகர் பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் சந்திரசேகரேந்திர காரிய சித்தி விநாயகர் அப்படின்னு பேர். இப்போ நாம் செய்கின்ற பூஜையும் அந்த விநாயகரை நினைத்து தான் நாம் வந்து பூஜை செய்ய போகிறோம். விநாயகர் உருவங்களில் முப்பத்தி ரெண்டு உருவங்கள் இருக்குது. அதில் கிரீஷ்ம கணபதி அப்படின்னு சொல்லுகின்றவர் நம்முடைய வேலைகளை சீக்கிரமாக நமக்கு முடித்து கொடுப்பார். இதை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் அரிய தகவல்கள் அடுத்து வருகின்ற வீடியோக்களில் பார்க்கலாம். இப்போ வந்து இவர் வந்து காரிய சித்தி சந்திரசேகரேந்திர விநாயகர் அல்லது சந்திரசேகரேந்திர காரிய சித்தி விநாயகர் அப்படின்னு நம்முடைய மனசில் நாம் பாவனை செய்து விநாயகருக்கு பின்புறமாக ஒரு அகல்ல வந்து தேங்காய் எண்ணெயை மட்டும்தான் விடணும். விட்டுட்டு இரண்டு பஞ்சுத்திரிகளை ஒன்றாக போட்டு தீபத்தை வந்து ஏற்றணும். இந்த தீபங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஏற்றணும். காலை ஏற்றலாம் அல்லது மாலை ஏற்றலாம். பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகள் நான்கு நாட்களை விட்டுட்டு ஐந்தாவது நாளிலிருந்து தொடரலாம். மாமிசம் சாப்பிடலாமா அப்படின்ற கேள்வி வரும். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் மாமிசம் நாம் சாப்பிடுவதோ சமைப்பதோ வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிடுவதோ இதெல்லாம் வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால் நம்முடைய கோரிக்கைகள் சீக்கிரமாக நிறைவேறணும், நம்முடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா நாம் வந்து சில கட்டுப்பாடுகள் வைத்து கொள்வது தான் சிறந்தது. அதனால் உங்களுடைய மனம் என்ன சொல்கின்றதோ அதற்கு ஏற்றாற் போல நடந்துக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பித்தளை விநாயகர், செப்பு விநாயகர், வெள்ளி விநாயகர், கல்லால் செய்யப்பட்ட விநாயகர், மஞ்சளால் செய்யப்பட்ட விநாயகர், நவதானிய விநாயகர் யார் வேண்டுமானாலும் வைத்து அதற்கு பின்பாக நாம் தீபம் ஏற்றலாம். எந்த உருவத்தினாலான விநாயகராக இருந்தாலும் பரவாயில்லை, அதற்கு வந்து நாம் விநாயகருக்கு பின்னாடி தீபம் ஏற்றலாம். ஆனால் விநாயகருடைய விக்கிரகம் வந்து நம்முடைய கட்டை விரல் அளவு, அதாவது த்ரீ இன்ச்சஸுக்கு இருக்கணும். அவ்வளோதான், த்ரீ இன்ச்சஸ், அதற்கும் கீழேயும் இருக்கலாம். ஏன்னா மூர்த்தி சிறுசு கீர்த்தி பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்னதாக இருப்பது தான் நம்முடைய ஆகமம் நமக்கு சொன்ன விதி. அந்த விதத்தில் விநாயகரை வைத்து அவருக்கு பின்னாடி இந்த தீபத்தை ஏற்றுங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் ஏற்றுங்க. அப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் ஏற்றுகின்ற காலகட்டத்தில் விநாயகருக்கு ஒரு அருகம்பில்லோ அல்லது தும்பை பூ அல்லது வெள்ளெருக்கும் பூ, தினந்தோறும் ஒவ்வொன்று எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு நாள் அருகம்பில், ஒரு நாள் தும்பை பூ, ஒரு நாள் வெள்ளெருக்கும் பூ, அது கிடைக்கலன்னா வெறும் எருக்கும் பூ இப்படி வைக்கலாம். அல்லது வெறும் அருகம்பில்லே நாற்பத்தி எட்டு நாட்கள் வைக்கலாம், வெறும் தும்பை பூவே நாற்பத்தி எட்டு நாட்கள் வைக்கலாம். வெறும் அருகம்பில் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா தும்பை பூ, அதுவும் இல்லைன்னா நமக்கு வந்து இந்த எருக்கம் பூ இருக்கு இல்லையா, வெள்ளருக்கு அல்லது சாதா எருக்கு, எது வேண்டுமானாலும் வைக்கலாம். இந்த நான்கு வகைகளில் ஏதோ ஒன்று தினம் தினம் வைத்து விநாயகரை வேண்டி தீபம் வந்து ஏற்றலாம். ஃபோட்டோக்கு பின்பாக ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் ஃபோட்டோவை விட விக்கிரகம் இருப்பது தான் சிறந்தது. விக்கிரகம் இல்லை அப்படின்னா மஞ்சளால் செய்து வச்சுக்கலாம். அப்படி மஞ்சளால் செய்து வைக்கும்போது அது விரிசல் அடையும் இல்லையா, அதனால் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு வாரத்திற்கு ஒரு முறை மஞ்சளால் செய்து விநாயகரை தீபம் ஏற்றிட்டு வாரம் கழித்து அந்த விநாயகரை வந்து நீங்கள் தண்ணீரில் கரைத்து செடிகளுக்கு விட்டுட்டு மறுபடியும் ஒரு விநாயகரை செய்துக்கலாம். இது என்றைய தினம் அப்படின்னாக்கா வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் கரைப்பதை தவிர மற்ற நாட்களில் எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் வந்து வாரத்திற்கு ஒரு முறை கரைச்சிட்டு நாம் வந்து செய்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன விக்கிரகத்தை வீட்டில் வாங்கி வைப்பது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. இந்த மாதிரி நாம் ஏற்றினா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, பணவரவு அதிகரிக்கும், கடன்கள் அடையும், வரா பணம் வரும், குழந்தைகள் நல்லபடியாக படிப்பார்கள், எக்ஸாமில் நல்ல மார்க் எடுப்பாங்க, திருமணம் ஆகலைன்னா திருமணம் ஆகும், குழந்தைகள் பிறக்கும், வீட்டில் செல்வ நிலை அதிகரிக்கும், கணவன் மனைவி பிரச்சனை தீரும், நோய்வாய் இருந்தால் அவையும் தீரும். மற்றபடி இப்போ நான் சொன்ன பிரச்சனைகளை தவிர்த்து வேற எந்த பிரச்சனையாக இருந்தாலும், ஆனால் ஒரே ஒரு பிரச்சனையை நினைத்து மட்டுமே இந்த ஒரு பூஜையை செய்து வரும்போது நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும். ஒரு முறை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பூஜையை வந்து செய்யுங்க. இந்த பூஜைகள் எல்லாமே மறைக்கப்பட்ட ஒரு பூஜைகள், பல காலங்களாக மக்களுக்கு வெளிவராத ஒரு பூஜை முறை. அதனால் இந்த பூஜையை பக்தியோட நம்பிக்கையோட காரிய சித்தி சந்திரசேகரேந்திர விநாயக சுவாமி அப்படின்னு நினைச்சு நீங்கள் செய்யுங்க. இன்னுமே உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுடைய பிரச்சனைகள் எதுவோ அது வந்து நிறைவேறும். எப்பொழுதுமே காரிய சித்தி விநாயகர் அப்படின்னா நம்முடைய வேலைகளை வந்து நமக்கு சீக்கிரமாக நடத்தி கொடுப்பவர்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அருமையான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். ஒரே ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். இந்த ஒரு பூஜையை வந்து நீங்கள் இந்த சங்கடஹர சதுர்த்தியில் ஆரம்பம் செய்யலாம், அல்லது எந்த சங்கடஹர சதுர்த்தி வந்தாலும் அன்றைய தினமும் ஆரம்பம் செய்யலாம். ஆரம்பம் செய்து நீங்கள் வந்து நாற்பத்தி எட்டு நாட்களோ அல்லது வந்து பதினாறு சங்கடஹர சதுர்த்திகளோ செய்வது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். நன்றி, வணக்கம்.